Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஆணாதிக்கம். ஒரு கணவன் மனைவி ஈகோ இல்லாமல் புரிதலோட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. என்னதான் சண்டை போட்டுட்டே போனாலும் இப்போ சேர்ந்துட்டாங்கல்ல. நான் எனது திருமண போட்டோவை கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தேன். இன்றோடு எனக்கும் மோகனாவுக்கும் திருமணமாகி சரியாக ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அவள் மட்டும் என்னுடன் இருந்திருந்தால் கோவில், சினிமா, பீசா ஹட் என்று இந்நாள் மகிழ்ச்சியாக கழிந்திருக்கும். அவள்தான் என்னோடு கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு சென்று விட்டாளே. மோகனா அழகானவள் மட்டுமல்ல, அன்பானவளும் கூட. அதிலும் நான் நோய்வாய்ப்பட்ட போதும் சரி, கவலைகளில் உழன்ற வேலைகளிலும் சரி, ஒரு தாய் போல் என்னை அரவணைத்தவள் அவள். பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவளாக இருந்தபோதும் பணத்திமிர் அவளிடம் துளி கூட இல்லை. எனவே நான் அவளை அதிகம் நேசித்ததில் வியப்பொன்றும் இல்லை. ஆனால் மேல்தட்டு பெண்களுடன் அதிகம் பழகியதாலோ இல்லை மகளிர் விழிப்புணர்வு அமைப்புகளில் அங்கத்தவராக இருந்ததாலோ என்னவோ, ஆணாதிக்கம், பெண் விடுதலை போன்ற விடயங்களில் அவள் ரொம்பவே சென்சிட்டிவாக இருந்தாள். சமைப்பது, பாத்திரம் கழுவுவது போன்ற பெண்களின் வழமையான செயல்பாடுகளை கூட ஆண்களால் பெண்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு விடயமாகவே அவள் கருதினாள். இதனால் தான் விரும்பும் நேரங்களில் மாத்திரம் அவற்றை செய்வதும், நான் அவற்றை செய்யச் சொல்லும் போது சில நேரங்களில் என்னோடு முரண்படுவதும் அவளின் வாடிக்கையாய் இருந்தது. எனக்கும் அவளுக்கும் இடையே இடையிடை கருத்து முரண்பாடு ஏற்பட காரணமாக இருந்தது மோகனாவின் இத்தகைய மனநிலை மட்டுமே. எமக்குள் அடிக்கடி பிரச்சனையை ஏற்படுத்துவது சமையல் விவகாரம்தான். சமையலை ஆணாதிக்க திணிப்பாக கருதும் மோகனா நன்றாக சமைக்கக்கூடியவள் என்பது ஒரு முரணே. பெண்ணியவாதிகளுடனான தொடர்புகள் ஏற்பட்டது கம்பஸில் படித்த காலத்தில்தான் என்றும் அதற்கு முன்னரே தான் சமைக்க பழகிவிட்டதாகவும் அவள் என்னிடம் ஒருமுறை கூறியிருந்தாள். அவள் செய்யும் பிரியாணி எனது ஃபேவரட் சாப்பாடு. அன்றும் அப்படித்தான். மூன்று நாள் தொடர்ந்து கடையிலும் கேன்டீனிலும் சாப்பிட்டு எனக்கு ரொம்பவே போர் அடித்திருந்தது. அன்று மோகனாவின் சமையலை சாப்பிட ஆசையாய் இருந்தது. அவளை சமைக்கச் சொன்னேன். அவள் மறுத்தாள். இவ்வாறு அவள் மறுப்பது வழக்கமானதே என்றாலும் அன்று அவள் செய்கைகள் எனக்கு கோபமூட்டின. அவளோடு வாக்குவாதம் தொடங்கியது. அவள் வழமை போல ஆணாதிக்கம், பெண்ணுரிமை என்று பேச எனக்கு கோபம் தலைக்கேறி அவள் கன்னத்தில் அறைந்து விட்டேன். மோகனா முகத்தில் ஏகப்பட்ட அதிர்ச்சி. சில வினாடிகள் ஆடாமல் அசையாமல் சிலை போல நின்றவள் பின்னர் கண்களை கசக்கிக் கொண்டு பக்கத்து அறைக்குள் போய் தஞ்சமடைந்தாள். வழக்கமாக வாக்குவாதப்படும் போது மோகனா லேசாக கண் கலங்கினாலே எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவளை சமாதானப்படுத்தும் முயற்சியில் முழு மூச்சாக இறங்கிவிடும் நான் அன்று அவள் கண்ணை கசக்கிக் கொண்டு அறைக்குள் ஓடிய பிறகும் எதுவும் செய்ய முயலாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தேன். இவ்வளவு நாளாக சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த கோபம் அன்று பெரும் காட்டு தீயாக மாறி என் மனமெங்கும் வியாபித்திருந்தது. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. மொட்டை மாடிக்கு சென்று வீட்டை சுற்றி நின்ற தென்னை மரங்களையும் ஆங்காங்கே ஓடி விளையாடும் அணில்களையும் கீச்சிடும் குருவிகளையும் கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். எதிலும் மனம் ஒப்பவில்லை. கோபம் சற்று தணிந்த போதுதான் என்ன இருந்தாலும் அவளை அடித்தது தவறு என்று எனக்கு புலப்பட்டது. அவளை சமாதானப்படுத்துவதற்காக கீழே இறங்கி வந்த எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. மோகனா தனது துணிமணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு தன் தாய் வீட்டுக்கு புறப்பட ஆயத்தமாக இருந்தாள். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவளை சமாதானப்படுத்த முயன்றேன். அவளோ தன் தீர்மானத்தில் உறுதியாக இருந்தாள். இறுதியாக, you are a male chauvinist, you treat my like a slave, I can't live with you என்றாள். எனக்கு தணிந்திருந்த கோபம் மீண்டும் தலைக்கேறியது. சரிதான் போடி, நீ இல்லாம என்னால் வாழ முடியாதா என்ன? உன்னை தேடி உன்ற வீட்டு பக்கம் வந்தா என்ன செருப்பாலேயே அடி. பெரிய மேல் ஷாவனிஷமாம் மண்ணாங்கட்டியாம், பெரிய ரோசா லட்சம் பேர்க்கெண்டு மனதுல நினைப்பு. கோபத்தில் மனதில் தோன்றியதையெல்லாம் பொரிந்து கொட்டினேன். என் அம்மா அப்பாவிடம் அடி வாங்கி துடித்த நிமிடங்களில் என் தாயோடு சேர்ந்து அழுதவன் நான். பெண்களை அடிமையாக பாவிக்கும் ஆணாதிக்கத்தையும் அதன் சின்னமாக விளங்கிய என் அப்பாவையும் மனதுக்குள்ளே திட்டி தீர்த்தவன் நான். அதனால் எனக்கு தெரிந்தவரை நான் அவளை அடக்கி ஆள முனைந்ததே இல்லை. தன் அலுவலகத்தில் பணிபுரியும் சில பெண்கள் கணவன்மாரால் துன்புறுத்தப்படுவது குறித்து சொல்லிவிட்டு, நான் கொடுத்து வைத்தவள், நீங்கள் எவ்வளவு நல்லவர் என்று மூன்றோ நான்கு தடவை சொல்லியிருக்கிறாள். இப்படி சொன்ன அதே வாயால் என்னை ஆணாதிக்கவாதி என்றும் தன்னை அடிமையாக நினைப்பதாகவும் சொன்னால் எனக்கு எப்படி இருக்கும்? கொஞ்ச நாள் தாய் வீட்டை போய் இருந்து அனுபவிச்சுட்டு வரட்டும், அப்பதான் என்ற அருமை தெரியும். இவளோட சண்டையும் பிடிக்க தேவையில்லை, எனக்கும் நிம்மதி என்று எனக்கு நானே சொல்லி என்னை சமாதானப்படுத்தி கொண்டேன். மறுநாள் வழக்கம் போல் அலுவலகம் சென்றேன். ஆனாலும் வேலைகளில் மனம் ஒன்ற மறுத்தது. மோகனா இப்போது என்ன செய்து கொண்டிருப்பாள்? அவளுக்கு என் மீதான கோபம் தணித்திருக்குமா? அவளிடம் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு அழைத்து செல்லலாமா? இவ்வாறு யோசித்துக் கொண்டிருக்கும் போது நான் இறுதியாக கூறிய வார்த்தைகள் என் ஞாபகத்திற்கு வந்தன. நான் ஏன் போக வேண்டும்? நானா வீட்டை விட்டு கலைச்சன்? அவளா தானே போனவா? வேண்டுமண்டா அவளே வரட்டுமேன். ஒரு பொம்பளைக்கே இவ்வளவு திமிரண்டா ஒரு ஆம்பளைக்கு எனக்கு எவ்வளவு இருக்கும்? என் மனதின் எங்கோ ஒரு மூலையில் கிடந்த ஆண் என்ற அகந்தையும் ஆணாதிக்க மனோபாவமும் எனக்குள் விஸ்வரூபம் எடுத்தன. மோகனாவை பற்றிய சிந்தனைகளில் மனம் உழன்றதில் என்னால் எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியவில்லை. விடுமுறை எடுத்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தேன். சோஃபாவில் படுத்திருந்தவாறே யோசித்துக் கொண்டிருந்த நான் அப்படியே தூங்கி போனேன். எவ்வளவு நேரம் தூங்கினேனோ தெரியவில்லை. தூக்கம் கலைந்து எழும்பும் போது தலை பயங்கரமாக வலித்தது. மோகனா, தலை அடிக்குது, ஸ்ட்ராங்கா ஒரு காப்பி கொண்டாமா? பதில் எதுவும் இல்லை. ச்சே, அவள்தான் இங்கே இல்லையே, முட்டாள் முட்டாள் என்று என்னை நானே திட்டிக்கொண்டே எழுந்து சென்று காப்பி போட்டு குடித்தேன். வழக்கமாக கலகலப்பாய் இருக்கும் வீடு இன்று வெறிச்சோடி கிடந்தது. எங்கும் அமைதி. வீடு எங்கும் மயானம் போல் தோன்றியது. என் மனதில் எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு. எம் திருமண வாழ்க்கையின் பழைய நினைவுகள் மனதில் அடிக்கடி வந்து போயின.
திருமணம், ஹனிமூன், மோகனா செய்யும் குறும்புகள், நான் டெங்கு வந்து படுக்கையில் விழுந்தபோது அவள் என்னை கவனித்த விதம், கூடவே அவள் தனக்கு பிடிக்காத போதும் என்னை திருப்திப்படுத்துவதற்காக செய்த விடயங்கள் என் மனதில் திரைப்படம் போல் ஓடிக்கொண்டிருந்தன. உனது திருப்திக்காக பல தடவைகள் மோகனா தனது விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு செயற்பட்டிருக்கிறாள். நீயும் அவளுக்காக பல தடவை விட்டு கொடுத்திருக்கிறாய். உனக்கும் மோகனாவுக்கும் இடையே பலமான பாசப்பிணைப்பு இருக்கும்போது அவளது நம்பிக்கைகளில் உள்ள தவறுகளை, அவை தொடர்பான உனது கவலைகளை பற்றி எப்போதாவது மோகனாவோடு மனம் திறந்து பேசியிருக்கிறாயா? நீ அவ்வாறு செய்திருந்தால் அவள் நிச்சயம் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சித்திருப்பாள். உன் மீது பெரிய தவறை வைத்துக்கொண்டு அவளை மட்டும் குறை கூறுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? மனசாட்சி என்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது. என்னால் ஏதும் பதில் கூற இயலவில்லை. குற்ற உணர்ச்சி என் கவலையை மேலும் அதிகப்படுத்தியது. மோகனாவை தேடி போக புறப்பட்ட வேளையில் மீண்டும் சுய கௌரவம் என்னை தடுத்து நிறுத்தியது. மறுநாளும் அலுவலகம் போனேன். மனம் அதே பல்லவியை மீண்டும் பாடியது. எங்கேயாவது வெளியூர் போனால் மனதுக்கு நிம்மதியாய் இருக்கும் என்று எண்ணி இரண்டு வாரம் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தேன். அன்று மாலை மோகனாவின் அப்பா என்னை சந்திப்பதற்காக வந்திருந்தார். என் கண்கள் மோகனாவை தேடின. ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அவரின் பேச்சிலிருந்து மோகனாவும் என்னை போல் நிம்மதியின்றி தவிப்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. இறுதியாக மோகனாவை எப்படியாவது சமாதானப்படுத்தி அனுப்பி வைப்பதாக அவர் கூறியபோது என் மனதில் சந்தோஷ அலைகள் பொங்கி பிரவாகித்தன. வெளியூர் செல்லும் எண்ணத்தை கைவிட்டு மோகனாவின் வருகைக்காக காத்திருக்க தொடங்கினேன். காலிங் பெல் சத்தம் கேட்கும் போதெல்லாம் அவள்தான் வந்திருக்கிறாளோ என்று ஓடி வந்து பார்ப்பேன். ஆனால் எனக்கு மிஞ்சியதெல்லாம் ஏமாற்றம்தான். சில நேரங்களில் நேரில் சென்று அழைத்து கொண்டு வந்துவிடலாமா என்று தோன்றும். அப்போதெல்லாம் நான் கடைசியில் சொன்ன வாசகங்கள் என்னை தடுத்து நிறுத்தின. நாட்கள் ஓட ஓட என் நம்பிக்கை கழுதை தேய்ந்து கட்டெறும்பான கதையாய் தேய்த்து கொண்டிருக்க மோகனாவை நானாக சென்று அழைத்து வர வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் வலுப்பெற்று கொண்டிருந்தது. இன்றாவது வருவாளா? திடீரென்று காலிங் பெல் அடித்தது. வந்தது மோகனாக மோகனாவாக இருக்குமோ? ஓடிச் சென்று கதவை திறந்தேன். என் எதிர்பார்ப்பு வீணாகவில்லை. வந்தது அவளேதான். என்னால் நம்ப முடியவில்லை. கண்களை ஒரு முறை மூடி திறந்து மீண்டும் பார்த்தேன். அவள்தான். ஒரு நிமிடம் என் மனமெங்கும் சந்தோஷ அலைகள் பரவுவதை உணர்ந்தேன். என்னை இவ்வளவு நாளாக கலங்க வைத்தவள் தானே இவள். மறுநிமிடமே சந்தோஷ அலைகள் கோப அலைகளாக மாறின. அவளுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றேன். அவள் வீட்டினுள் வந்தவுடன் அவளை வார்த்தைகளால் சீண்டத் தொடங்கினேன். அவள் தாய் வீட்டுக்கே திரும்பி போய் விடுவாளோ என்று மனதின் ஓரத்தில் பயம் ஒன்று எழுந்த போதும் என் மனதில் பொங்கிய கோபம் அதனையும் தாண்டி என்னை பேச வைத்தது. மோகனா சிறிது நேரம் ஏதும் பேசாமல் நின்றாள். அப்படி நின்றவள் திடீரென்று என் கால்களை கட்டிக்கொண்டு அழத் தொடங்கினாள். பெண்ணுரிமை பேசி என்னிடம் சண்டை பிடிக்கின்ற மோகனாவா என் கால்களை கட்டிக்கொண்டு அழுகின்றாள்? என்னால் நம்பவே முடியவில்லை. அவளை தூக்கி நிறுத்தி கண்களை துடைத்து விட்டேன்.
அவளை அப்படியே மார்புறத் தழுவி ஆறுதல் கூற வேண்டும் போல் இருந்தது. ஆனால் மறுநிமிடமே மனம் மாறி எனது அறைக்குள் சென்று படுத்துக்கொண்டேன். கண்களை மூடினாலும் தூக்கம் வர மறுத்தது. உடல் மெலிந்து கவலை தோய்ந்த முகத்துடன் இருக்கும் மோகனாவை பார். உன் மீதான அன்புதானே அவளை இந்த அளவுக்கு மாற்றியிருக்கின்றது. பெண்ணுரிமை பேசியவளை ஒரு பேதை பெண் போல உன் காலடியில் விழுந்து கதற வைத்திருப்பது உன் மீதான உண்மையான காதல்தானே. அவளை போய் காயப்படுத்துகின்றாயே, நீயெல்லாம் ஒரு மனிதன்தானா? என் மனசாட்சி மீண்டும் என்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது. எழுந்து வரவேற்பறைக்கு வந்தேன். மோகனா சோஃபா ஒன்றில் உட்கார்ந்திருந்து எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். முகத்தில் கவலை ரேகைகள் தாராளமாக பரவியிருக்க கண்களின் ஓரமாய் சில கண்ணீர் துளிகள் இன்னமும் காயாதிருந்தன. அவளை பார்க்க பரிதாபமாய் இருந்தது. அந்த நிமிடத்தில் என் மனதில் இருந்த கோபம், அகந்தை எல்லாம் எங்கோ சென்று மறைந்திருந்தன. நான் அவளிடம் தோற்று போயிருந்தேன். அவளுக்கு அருகாமையில் சென்று அமர்ந்தேன். அமர்ந்ததும் மோகனா என் கைகளை பற்றி கொண்டு, என் மேல் கோபம் இன்னும் தீரலையா என்று வினவினாள். அவள தலையை மெதுவாக வருடியவாறு, உன்மேல கோபம் இல்லம்மா என்றேன். இனிமேல் தேவையில்லாம சண்டை பிடிக்க மாட்டேன். இந்த பதினைந்து நாள்ல நான் பட்ட வேதனையே போதும் என்றாள் மோகனா. உன்னில மட்டும் இல்லம்மா, என்னிலையும் நிறைய பிழைகள் இருக்கு. என்ற அப்பா அம்மாவை பற்றி உனக்கு பெருசா தெரியாது. நான் சின்ன பையனா இருக்க அப்பா ஒவ்வொரு நாளும் குடிச்சிட்டு வந்து அம்மாவுக்கு அடிப்பார். அம்மா அழும்போது எனக்கும் அழுகை அழுகையாய் வரும். நானும் அழுவேன். ஒரு நாள் கோபத்தில் அப்பா இல்லாட்டி நாம சந்தோஷமா இருக்கலாம் இல்லம்மா என்று சொல்லிவிட்டேன். எனக்கு அடிச்சே இராத அம்மா அன்றைக்கு எனக்கு அடிச்ச அடி வாழ்க்கையில மறக்கேலாது. அம்மாவுக்கு அப்பா மேல சரியான பாசம். கொஞ்ச காலத்துல அப்பாவும் இதை உணர்ந்து கொண்டார். குடியை முழுமையாய் விட்டார். பிறகு அப்பா அவர் செய்ய போற ஒவ்வொரு முக்கிய காரியத்தை பற்றியும் அம்மாவோட கலந்தோ கலந்தாலோசிப்பார். இத்தனைக்கும் என் அப்பா ஒரு நிர்வாக அதிகாரி. அம்மா ஏஎல் கூட முடிக்கல. அம்மாவின் சொற்களுக்கு அப்பா மனசார மதிப்பளித்தார். அதுக்கு காரணம் அம்மா தன்னை முழுமையா நேசிப்பவள். அவள் சொல்றது தன்னுடைய நன்மையை முன்னிட்டு தான் இருக்கும் என்று அப்பா நம்பியதுதான். என்னை மனுஷனாக்கினவள் அவள். அவள் மட்டும் இல்லாட்டி நானும் குடும்பமும் நாசமா போயிருக்கும் என்று அப்பாவே பலதரம் எங்களிட்ட சொல்லி இருக்கிறார். அம்மாக்கு பெண்ணுரிமை என்றா என்னன்னு தெரியாது. அம்மா பெண்ணுரிமை பேசியிருந்தா எங்க அப்பாவை திருத்தி இருக்கவும் முடியாது. அம்மா இறந்த பிறகு அப்பா பைத்தியம் பிடிச்சவர் போல் ஆயிட்டார். பாக்கியம் பாக்கியம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். அம்மா இறந்து ஐந்தாம் நாள் அவரும் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டார். இந்த உண்மையான பாசத்தை ஆணாதிக்கத்தாலோ பெண்ணுரிமையினாலோ விளங்கப்படுத்த முடியாதுமா. புருஷனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறது பெரிய விஷயம். நீ சமைக்க நான் ஆம்பளை என்று சும்மா நிக்கலே இல்லே. நானும் தானே உனக்கு வந்து உதவி செய்தேன். நீ அடிமை என்றா நானும் அடிமைதானே. இதுல எங்கம்மா ஆணாதிக்கம் இருக்கு? பெண்ணுரிமை பேசுறத நான் தப்புன்னு சொல்லல. ஆணாதிக்கத்தின் கொடுமைகள் இருக்கிற வரை அது தேவையான விஷயம்தான். ஆனா நல்லதொரு குடும்பத்தில் இந்த இரண்டுக்குமே இடமில்ல.
குடும்பம் என்ற வண்டியில நீயும் நானும் ரெண்டு சில்லுகள். நமக்குள்ள யாரும் பெரியவங்களும் இல்லை சின்னவங்களும் இல்லம்மா என்று என் மனதில் இருந்ததை எல்லாம் கொட்டி முடித்தேன். மனதிலிருந்து ஏதோ பெரிய பாரம் இறங்கியது போல் ஒரு உணர்ந்தேன். என் கைகளை கண்ணீர் துளிகள் நனைக்கவே மோகனாவை திரும்பி பார்த்தேன். மோகனாவின் கண்கள் கலங்கியிருந்தன. அவளை கண்ணீரை துடைத்துவிட்டு என் மார்போடு சேர்த்து அணைத்து உச்சி மோர்ந்து முத்தமிட்டேன். அந்த வினாடியில் சொர்க்கம் பூமிக்கு வந்துவிட்டதாய் உணர்ந்தேன் நான். உண்மையிலே ஒரு நல்ல குடும்பத்தில் ஆணாதிக்கம், பெண்ணுரிமை இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆணும் பெண்ணும் சமம். இப்போ எல்லாருமே சமமாக எல்லா வேலைகளையுமே பிரித்து தான் செய்கிறாங்க. ஆண் சமைக்கிறதும் குற்றம் இல்லை, மனைவி சமைக்காமல் இருக்கிறதும் குற்றம் இல்லை. வாழ்க்கையை இஷ்டப்பட்டு வாழ்ந்தா கஷ்டம் இல்லாமல் போகும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.